Welcome to Jeni Crime Cuts. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே எட்டு மகாராஷ்டிரா. பொதுவா எல்லா பெண்களுக்கும் பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயற்கையால ஏற்படக்கூடிய நிகழ்வு. ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் தன்னோட பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணின விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் தன்னோட பொண்ணு பெரிய மனுஷியாகிட்டா, அதனால இன்னைக்கு எங்க வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், சோ எல்லாரும் கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி சந்தோஷப்படுறத பார்த்திருப்போம். ஆனா இந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் பீரியட்ஸ் ஆன, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணின ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணோட ட்ரெஸ்ல ரத்தம் இருந்ததுக்காக அந்த பொண்ணோட அண்ணனால தொடர்ந்து சில நாட்கள் சித்திரவதை பண்ணப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. அந்த பொண்ணை சித்திரவதை பண்ண என்ன காரணம்? கொலைக்கான காரணம் தெரிஞ்ச அந்த நாள்லயே அந்த பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு நீதி கேட்டு பல இடங்கள்ல போராட்டம் வெடிச்சது. அப்படிப்பட்ட இந்த கேஸ்ல அந்த பொண்ணுக்கு நடந்த வார்த்தைகளால சொல்ல முடியாத சில துயரத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா மே எட்டாம் தேதி முப்பது வயசு மதிக்கத்தக்க பிரிஜேஷ் சுக்லா அப்படிங்கிற ஒரு நபர் தன்னோட தங்கச்சியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமா ஓடி வந்திருக்காங்க. அந்த நபர் ஓடி வர்ற வேகத்தை பார்த்த டாக்டர் சில பேர் அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனடியா ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொண்ணோட பல்ஸை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணு இறந்து போயிட்டதா சொல்லி அதிர்ச்சி கொடுக்கறாங்க. இப்போ அந்த பொண்ணோட இறந்த உடலை பார்த்து பயங்கரமா ஷாக்கான டாக்டர்ஸ் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. காரணம், அந்த பொண்ணோட உடம்பு ஃபுல்லா சூடு வச்ச மாதிரி வெந்து போய் இருந்திருக்கு. அந்த தீக்காயம் சில நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட மாதிரி இருந்திருக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்த போலீஸ் அந்த பொண்ணை ட்ரீட்மெண்ட்டுக்காக அட்மிட் பண்ணின பிரிஜேஷ் கிட்ட, உங்க தங்கச்சிக்கு யார் இப்படி உடம்பு ஃபுல்லா சூடு வச்சு கொடுமைப்படுத்தினது, உங்க வீட்டுல யார் யார் இருக்கீங்க, இறந்து போன அந்த பொண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு பிரிஜேஷ் சொன்ன ஒரே ஒரு பதில், நான் தான் என்னோட தங்கச்சிக்கு இப்படி சூடு வச்சு கொடுமைப்படுத்தினேன்னு சொன்னதை கேட்டதும் போலீஸ் மிரண்டு போறாங்க. யார்டா இவன், எந்த ஒரு பயமும் இல்லாம நான் தான் சூடு வச்சேன்னு அசால்ட்டா சொல்றானே, கண்டிப்பா இவன் வினோதமான ஆளாதான் இருப்பான்னு நினைச்சு பிரிஜேஷ கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த பன்னெண்டு வயசு பொண்ணோட மரணத்துல இருக்கிற பலவித உண்மைகள் தெரிய வருது.
சில வருஷத்துக்கு முன்னாடி பிரிஜேஷ் சுக்லாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட சொந்த ஊரான யூபில வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல பிரிஜேஷ் சுக்லாவோட அம்மா திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்து போயிருக்காங்க. இப்போ தன்னோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் பிரிஜேஷ் சுக்லா ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிருக்கான். இப்போ வீட்டுக்கு மூத்த பையனா இருக்கிற அவன்கிட்ட அவனோட அப்பா பன்னெண்டு வயசு மதிக்கத்தக்க தன்னோட பொண்ணை ஒப்படைக்கிறாங்க. இனிமே உன்னோட தங்கச்சிய நீ தான் பாத்துக்கணும், அவளுக்கு தேவையான எல்லா பொருளையும் நீ தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி முழு பொறுப்பையும் பிரிஜேஷ் சுக்லா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. சில வருஷங்கள் மட்டும் யூபியில ஸ்டே பண்ணின அவன் தன்னோட ஒய்ஃபையும் பன்னெண்டு வயசு தங்கச்சியையும் கூட்டிட்டு மகாராஷ்டிராக்கு வந்திருக்கான். இப்போ மகாராஷ்டிரா தானேல இருக்கிற உல்காஸ் நகர்ல மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தானேல இருக்கிற ஒரு இடத்துல பிரிஜேஷ் சுக்லாக்கு செக்யூரிட்டி வேலை கிடைச்சிருக்கு. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊர்ல சீக்கிரமா வேலை கிடைச்சிருக்குன்னு நினைச்சு பிரிஜேஷ் சுக்லா சந்தோஷப்பட்டிருக்கான். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் வேலைக்கு போன பிரிஜேஷ் சுக்லா ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்கான். அப்படி வீட்டுக்கு வந்த அவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட தங்கச்சிய பார்த்திருக்கான். அப்படி பார்க்கும்போது அந்த பன்னெண்டு வயசு பொண்ணோட ட்ரெஸ்ல ரத்தக்கரை இருந்திருக்கு. அதாவது அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருக்கா. ட்ரெஸ்ல இருந்த ரத்தக்கரை அந்த பொண்ணோட பீரியட்ஸ். இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, தன்னோட ட்ரெஸ்ல எப்படி ரத்தக்கரை வந்தது அப்படிங்கிற எந்த ஒரு காரணமும் அந்த சின்ன பொண்ணுக்கு தெரியல. சொல்ல போனா பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதே அந்த பொண்ணுக்கு தெரியாம இருந்திருக்கு. இப்போ அந்த ட்ரெஸ்ல இருந்த ரத்தத்தை பார்த்த அந்த பொண்ணோட அண்ணன் தன்னோட தங்கச்சி கிட்ட உன்னோட ட்ரெஸ்ல எப்படி ரத்தம் வந்ததுன்னு கேட்டிருக்கான். அந்த சின்ன பொண்ணுக்கு பீரியட்ஸ் பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாததுனால இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம பயத்துல முழிச்சிட்டு இருந்திருக்கா. இப்போ பிரிஜேஷ் சுக்லா தன்னோட தங்கச்சிய அடிக்க ஆரம்பிக்கிறான். வலி தாங்க முடியாத அந்த பொண்ணு தன்னோட ட்ரெஸ்ல எப்படி ரத்தம் வந்ததுன்னு தெரியாம பதற ஆரம்பிக்கிறா. ஆனா பிரிஜேஷ் சுக்லா திரும்ப திரும்ப தன்னோட தங்கச்சி கிட்ட என்ன நடந்தது, உண்மைய மட்டும் சொல்லு, எவன் கூடயாவது தப்பான உறவுல இருந்தியா, அப்படி தப்பான உறவுல இருந்ததுனாலதான் உன்னோட ட்ரெஸ்ல இப்படி ரத்தம் வந்ததான்னு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே மிருகத்தனமா அடிச்சிருக்கான். தப்பான உறவுனா என்னன்னு கூட தெரியாத அந்த பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு தன்னோட அண்ணன் ஏதேதோ பேசுறான். ஆனா என்ன பேசுறான், எதுக்காக இப்படி அடிக்கிறான்னு தெரியாமலேயே அந்த பொண்ணு கதறி இருக்கா. ஃபைனலா தன்னோட தங்கச்சி எவன் கூடயோ தப்பான உறவுல இருந்திருக்கான்னு நினைச்ச பிரிஜேஷ் சுக்லா அந்த பன்னெண்டு வயசு பொண்ணோட உடம்புல இடுக்கிய வச்சு, அதாவது இந்த பொருளை வச்சு சூடு வச்சிருக்கான். தன்னோட தங்கச்சிக்கு பன்னெண்டு வயசாகுது, சோ அவ ஏஜ் அட்டன் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம மிருகத்தனமா அந்த பொண்ணுக்கு சூடு வச்சிருக்கான். சரி ஓகே, பிரிஜேஷுக்கு தான் இந்த விஷயத்த பத்தி எதுவும் தெரியலனாலும் பிரிஜேஷோட ஒய்ஃபுக்கு, அதாவது அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணோட அண்ணிக்கு இத பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சிறுமியோட அண்ணி இந்த பொண்ணு அடி வாங்குறத பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்கா. சொல்ல போனா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நீ எப்படி உன்னோட தங்கச்சிய வளர்த்திருக்க, அண்ணே வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, அவ எவன் கூடயோ தப்பான உறவுல இருந்துட்டு வந்திருக்கான்னு சொல்லி பிரிஜேஷ் சுக்லாவோட கோவத்தை தூண்டி விட்டுருக்கா.
இதுக்கு என்ன காரணம்னா, தான் மட்டும் தன்னோட ஹஸ்பண்ட் கூட தனியா ஜாலியா வாழலான்னு நினைச்சோம். ஆனா தன்னோட மாமனார் அந்த பன்னெண்டு வயசு பொண்ணை எங்களோட அனுப்பி எங்களுக்கு ஒரு பாரத்தை திணிச்சிருக்காருன்னு நினைச்சு அந்த பொண்ணு மேல கோவத்துல இருந்திருக்கா. ஆல்ரெடி அந்த சிறுமியோட அன்னிக்கு அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறதே பிடிக்கல. இப்போ வசமா மாற்ற மாதிரி அந்த பொண்ணோட ட்ரெஸ்ல ரத்தம் இருந்ததை வச்சு அது பீரியட்ஸ்னு தெரிஞ்சும் கூட தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இத பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம இருந்திருக்கா. இதுக்கப்புறமா அழுதுகிட்டே இருந்த அந்த சிறுமி சூடு வச்ச காயத்தை பார்த்து பார்த்து அழ ஆரம்பிச்சிருக்கா. இப்போ அடுத்த நாள் காலையில விடிய ஆரம்பிக்குது. அடுத்த நாளும் அந்த சிறுமிக்கு நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த பிரிஜி சுக்லா மறுபடியும் தன்னோட தங்கச்சி மேல கோவப்படுறான். உன்னோட ட்ரெஸ்ஸை மாத்தினதுக்கு அப்புறம் கூட மறுபடியும் ஏன் உன்னோட ட்ரெஸ்ல ரத்தம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டே அந்த பொண்ணோட வாய், கழுத்து, முதுகு இப்படின்னு பல இடங்கள்ல சூடு வச்சிருக்கான். எனக்கே இது எப்படி நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டே அந்த பொண்ணு அழுதுருக்கா. ஆனா தன்னோட தங்கச்சியோட எந்த ஒரு வார்த்தையையும் கேட்காத பிரிஜேஷ் மிருகத்தனமா மறுபடியும் அந்த பன்னெண்டு வயசு பொண்ணை அடிக்க ஆரம்பிக்கிறான். பிரிஜேஷ் சுக்லாவோட மைண்ட் ஃபுல்லா தன்னோட தங்கச்சி தப்பான ரிலேஷன்ல இருந்திருக்கா, ஆனா அந்த விஷயத்த தாங்கிட்ட இருந்து மறைக்கிறா அப்படிங்கிற ஒரு திங்கிங் மட்டும்தான் அவனோட மனசுல இருந்திருக்கு. கூடவே அவனோட ஒய்ஃபும் ஏத்தி விட்டதுனால பிரிஜேஷ் சுக்லாவுக்கு கோவம் தான் அதிகமாகிருக்கு. ஸ்டார்டிங்லேயே பிரிஜி சுக்லா உடனடியா தன்னோட தங்கச்சியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் இது எதனால வருதுன்னு கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டிருந்தா டாக்டர்ஸ் இது பெண்களுக்கு வரக்கூடிய இயற்கையான நிகழ்வு, சோ பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்துல வசிக்கிற சில பேர்கிட்ட இத பத்தி கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இப்படி எதுவுமே பண்ணாம அவனாவே கற்பனை பண்ணி தன்னோட தங்கச்சியோட நடத்த மேல சந்தேகப்பட்டு சித்திரவதை பண்ணிருக்கான். இப்படி பிரிஜி சுக்லா மற்றும் அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் பீரியட்ஸ் பத்தி எந்த ஒரு பேசிக் நாலேஜும் இல்லாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த மாதிரியான சில ஸ்டேட்ல செக்ஷுவல் எஜுகேஷனை தடை பண்ணி வச்சிருக்காங்க. அதனால ஸ்கூல் புக்லயும் செக்ஷுவல் எஜுகேஷன் பத்தி எந்த ஒரு விஷயமும் இல்லாததுனால அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் பத்தின எந்த ஒரு விஷயமும் தெரியல. கூடவே அந்த பொண்ணோட அம்மாவும் சில வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணோட அம்மா உயிரோட இருந்திருந்தா இந்த விஷயத்த ஃபர்ஸ்டா அந்த சிறுமி தன்னோட அம்மா கிட்ட சொல்லியிருப்பா. இதை கேட்டதும் அந்த சிறுமியோட அம்மாவும் இது காமனா எல்லா பெண்களுக்கும் நடக்கிற இயற்கையான விஷயம்தான், சோ பயப்படாம பத்திரமா இருமான்னு சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணு பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படிங்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணோட அம்மா உயிரோட இல்லாததுனால பேசிக் நாலேஜ் கூட இல்லாத பிரிஜி சுக்லா கிட்ட சிக்கி அந்த பொண்ணு சித்திரவதைய அனுபவிச்சிருக்காங்க. இப்படியே நான்கு நாட்கள் கடந்து போகுது. தொடர்ந்து நாலு நாளும் அந்த பொண்ணுக்கு கண்டினியூஸா பீரியட்ஸ் வந்துட்டே இருந்திருக்கு. தனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணுக்கும் புரியல, பிரிஜூஸுக்கும் தெரியல. இந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பிரிஜூஸோட ஒய்ஃபும் இத பத்தி எதுவும் சொல்லாம இருந்திருக்கா.
இப்போ நாலு நாளா ஒழுங்கான சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம தனக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம பயந்துகிட்டே உடம்புல ஏற்பட்ட அந்த தீக்காயத்தோட வலியால துடிச்சுக்கிட்டே அந்த பொண்ணு மரண வேதனைய சந்திச்சிருக்கா. இந்த விஷயம் எல்லாம் நடக்கும்போது அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு கூட பார்க்க முடியல. இப்போ சரியா மே எட்டாம் தேதி அந்த சின்ன பொண்ணு தன்னோட ரூம்ல மயக்க நிலையில இருந்திருக்கா. இதை பார்த்த பிரிஜி சுக்லா தன்னோட தங்கச்சி மயக்க நிலையில இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு வேகமா தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்கான். இந்த டைம்ல தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொண்ணோட உடம்புல இருந்த தீக்காயத்தை பார்த்த டாக்டர்ஸ் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. தன்னோட தங்கச்சிய கொடூரமா தாக்கி கொலை பண்ணின பிரிஜி சுக்லாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த கொடூர மிருகம் ஜெயில கம்பியை நீட்டி இருக்கிறான். ஒவ்வொரு பெண்ணுக்கும் குறிப்பிட்ட வயசுல இயற்கையால வரக்கூடிய ஒரு விஷயம் அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணுக்கு மட்டும் சாபமா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஏஜ் அட்டன் பண்ணின அந்த பொண்ணு இப்போ அந்த பீரியட்ஸால மிருக குணமுள்ள அன்னைக்கிட்ட சிக்கி கொடூரமா இறந்து போயிருக்கா. கடைசி வர அந்த பொண்ணு இந்த விஷயம் எதனால நடந்ததுன்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பா. ஆனா அடி வாங்குறதுக்கு எந்த ஒரு காரணமுமே தெரியாம அந்த பொண்ணோட உயிர் பிரிஞ்சு போயிருக்கு. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்களோட குழந்தைங்களுக்கு செக்ஷுவல் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லி அசால்ட்டா விட்டுறாதீங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுல நீங்க உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவங்களோட மனசுல அப்படியே பதியும். இந்த உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாத தன்னோட பன்னெண்டு வயசு தங்கச்சிக்கு உடம்பு ஃபுல்லா சூடு வச்சு சாப்பாடு தண்ணி கொடுக்காம நாலு நாளா தொடர்ந்து சித்திரவதை பண்ணின இந்த கொடூர மிருகம் பிரிஜி சுக்லாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.